வணக்கம் நண்பர்களே. புரட்டாசி மாதம் தெய்வீக தன்மை நிறைந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. விஷ்ணு அம்சமான புதனின் வீடான கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலமே புரட்டாசி மாதமாகும். புதன் கலைகளில் வல்லவர். கல்வி கேள்வியை உணர்த்தும் நம் அறிவின் நாயகனாக திகழ்பவர் புதன் பகவான். ஜோதிடத்தில் 6, 8, 12 புதன் மறைந்தால் அந்த ஜாதகர் அனைத்து விதமான கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருப்பார் என்பது ஐதீகம். அதே போலத்தான் புரட்டாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகளும் இருப்பார்கள். அதாவது ஒரு விஷயத்தை படித்து அறிந்து கொள்வதை விட அனுபவம் மூலமாக அதிகம் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் அறிவு, ஆற்றல், விவேகம், மனதைரியம் கொண்டவர்களாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் மிக சிறப்பாக கற்று அதை நேர்த்தியாக செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் இன்னும் எப்படி என்ன மாதிரி குணாதிசயம் பெற்றிருப்பார்கள் என்று பார்க்கலாம். புரட்டாசியில் பிள்ளை பிறந்தால் புரட்டி எடுக்கும் என்று சிலர் சொல்வது முற்றிலும் தவறான கருத்து. உண்மையில் புரட்டாசியில் பிறந்தவர்கள் புத்திசாலிகள். மழை தொடங்கும் மாதமாக புரட்டாசி இருப்பதால் பச்சிளம் குழந்தைகளுக்கு நோய் தாக்கும் என்பதன் காரணமாகவே புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறப்பதை பலரும் விரும்புவதில்லை. இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகமாகவே இருக்கும். திருமூலர், வள்ளலார் ஆகியோர் புரட்டாசி மாதத்தில் பிறந்தது குறிப்பிடத்தக்கது. புரட்டாசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய், சூரியன், சனி பலமாக இருந்தால் இராணுவம், தீயணைப்பு போன்ற துறைகளில் தலைமை பதவிகளில் இருப்பார்கள். படிப்பறிவோடு பட்டறிவும் கை கொடுக்கும். தலைமை பதவிகள் தேடி வரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கூட கிடைக்கப் பெறலாம். குறிப்பாக மனைவி வழியில் சொத்துக்கள் சேரும். சூரியன் சாதகமாக இருந்தால் அப்பா வழியில் சொத்துக்கள் சேரும். சந்திரன் சாதகமாக இருந்தால் அம்மா வழி சொத்துக்கள் சேரும். புத்திசாலித்தனம் மிக்கவர்கள் என்பதால் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் கலைத்துறையில் அதிகம் சாதிப்பார்கள். அதிக அளவில் கற்பனை திறன் மிக்கவர்கள். சிலர் சிறந்த எழுத்தாளர்களாகவும் வருவார்கள். சினிமா துறையில் கூட சிலர் ஜெயித்துள்ளார்கள். இவை தவிர நகை, பத்திரிகை துறை, ஜவுளித்துறை போன்றவற்றில் கூட சிறப்பாக ஜொலிப்பார்கள். இவர்களை சுற்றி நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். பெரும்பாலும் இயற்கை விரும்பிகள். இயற்கையான இடங்கள், நீர்வீழ்ச்சிகள், மலை வாசஸ்தலங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். எதையும் பார்த்தவுடனே செய்து முடிக்கும் வல்லமை கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவரின் மனத்தை புண்படுத்த மாட்டார்கள். ஒருவருடைய கருத்தை கற்பூரம் போல மிக கச்சிதமாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் மிக்கவர்கள்.
இவர்கள் மற்றவர்களின் மனதை படிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் மற்றவர்களால் இவரின் மனதை அறிய முடியாதவர்களாக இருப்பார்கள். புரட்டாசி மாதம் குழந்தை பெற்றவர்களுக்கு முதலில் சிரமங்கள் ஏற்பட்டாலும் அந்த பிள்ளைகள் வளர வளர அவர்கள் வீட்டிலும் தொடர்ந்து வளர்ச்சி இருக்கும். மேலும் அத்தகைய குழந்தைகளால் பெற்றோருக்கு மட்டுமின்றி உறவினர்களுக்கும் மிகுந்த பலன் கிடைக்கும். அதனால் புரட்டாசி மாதம் குழந்தை பிறந்தால் புரட்டி எடுக்கும் என்ற மூட நம்பிக்கையை மறந்து புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்வோம்.